காலே காலே மேரே மேரே.
கல்லா கே கியா போலே.
டிக்கெட் எடுங்க பா டிக்கெட்டு.
டிக்கெட்டா?
ஆ
क्या बोलता है?
ये बोलता है।
क्या नाम क्या है?
ये रवा का बात का ये।
டிக்கெட் எடுக்கணும் டிக்கெட்டு.
टिकट नहीं है।
நகி நகி டிக்கெட் நகி.
காசி போயிட்டு தவிர ஒண்ணுமே இல்லையா?
சாமி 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 டிக்கெட்டே எடுக்காது.
भगवान भगवान जी भगवान
சாமிக்கு சாமிக்குனாலும் டிக்கெட் வேணும்.
काला
பகவான்
எந்த சாமியா இருந்தாலும் இங்க டிக்கெட்
भैरव
பகவான் பகவான் தான் சாமி.
வேணும்.
காசி காசி போய் வந்தவருக்கு டிக்கெட் நகி.
ஃபைன் கரோ ஃபைன் கரோ. எந்த நையா டிக்கெட் எடுக்கணும் ஃபைனு.
काला भैरव भगवान गुरुजी गुरुजी
எந்த பகவானா இருந்தாலும் இங்க டிக்கெட்டு.
சார் नहीं पैसा है, नहीं है, नहीं दुट्टो नहीं पैसा नहीं।
எங்
भगवान काला भैरव
எந்த பகவானா இருந்தாலும் இங்க டிக்கெட் எடுக்கணும். அப்படி இல்லைன்னா ஃபைன் ஃபைன் கரோ ஃபைன்.
फाइन क्या फाइन?
துட்டு நை.
துட்டு नहीं, पैसा नहीं,
பையில என்ன பையில என்ன
பையில நோ. ஒய்ஃபு திட்டம்.
பை ஃபுல்லா பா என்ன ரூபாயா இருக்கு, பணமா இருக்கு?
ஆமா சார், இது
பணம் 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 இருக்கு, டிக்கெட் எடுக்க முடியலையோ உங்களால?
சார் இந்த முடிச்சு பழனி இருக்க என் பொண்டாட்டிக்கு, இன்னொரு முடிச்சு திருச்செந்தூர்ல இருக்க என் பொண்டாட்டிக்கு சார்.
ஆ உன் கெட்ட கெட்டுக்கு ரெண்டு பொண்டாட்டி கேக்குதாயா? பணத்தை பையனை கட்டிட்டு போயா.
என்ன சார் பண்றது? அது ரெண்டு பொண்டாட்டி இவர் பொண்டாட்டி தான் சார்.
ரெண்டு இந்தியால ச- ரயில் சர்வீஸ்ல பிரிய கிடையாது, பிரிய கிடையாது.
No money no money no money.
பையனை கட்டிட்டு தான் போனா. அந்த கட்டுல இருந்து உருவி பையனை கட்டிட்டு போ.
ஆயம் பொண்டாட்டி திட்டும் சார்.
உன் கெட்ட கட்டுக்கு ரெண்டு பொண்டாட்டி எதுக்கு?
ஆமா சார்.
டிக்கெட்டே இருக்க வழி இல்ல, நல்ல காசை ஃபுல்லா வச்சு உள்ள பொட்டம் கட்டி வச்சிருக்க. சரி வராது, பையனை கட்டிட்டு போ.
சார் சென்ட் சார் சென்ட்ரல் கவர்மெண்ட்
சென்ட்ரல் கவர்மெண்ட் இது சென்ட்ரல் பெரியால எங்கேயுமே கிடையாது.
அது நாங்க ஃப்ரீயா போகலாம் சார்.
நீ அங்க வடநாட்டுல இருந்து வந்தாலும் சரி, தென்னாட்டுல வந்து வந்தாலும் சரிதான், ஒரே இந்தியா, ஒரே பணம் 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 ஃபைன் கட்டிட்டு போறோம்.
சாமியாருக்கு வந்து அந்த மாதிரி ஃப்ரீயா இருக்கு சார். ஆமா. நகி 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 நகி. No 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 no.
fine fine.
என் பொண்டாட்டி ரெண்டு பேரும் காசு இதுல இருக்கு. பையனை நீங்க கெட்டிட்டு மிச்சத்தை என்னக்கா என்னால என்ன முடியாது. நீங்க எண்ணிட்டு மிச்சத்தை எனக்கு கொடுங்க சார்.
அதாவது ஆண்டவனையும் ஏமாத்தக்கூடாது, இது கடமை. ட்ரெயின்ல வர்ற ஒவ்வொருத்தருக்கும் டிக்கெட் எடுக்கணும், அது கடமை. மேல இருக்கவருக்கும் இதுக்கும் பயந்து நம்ம கடமையை நாங்க கரெக்டா செய்யறோம். எங்களை போல வந்து எல்லா டிடிஆர் இருக்க மாட்டாங்க. நடுச்சாமத்துல நடு வழியில இறக்கி விட்டு போயிடுவாங்க. இதனால என்ன, உங்களுக்கும் தொந்தரவு, எங்களுக்கும் தொந்தரவு. ஃபைன் வந்து நீங்க கட்டுறதை வந்து கவர்மெண்ட் ஒன்று இது பண்ணாது. நீங்க கரெக்டா கட்டினா உங்கள்கிட்ட நாங்க ஃபைன் கேட்க போறோமா? அதனால கரெக்டா டிக்கெட் எடுங்க, எங்க கடமையை செய்ய விடுங்க. ஃபைனை கட்டி இப்படி எல்லாம் உங்களுக்கு உங்களுக்கு நாங்க தொந்தரவு பண்ற மாதிரி இருக்காதீங்க. ரொம்ப முக்கியமான ஒண்ணு, டிக்கெட் எடுங்க எல்லாரும், இது கடமை.